உலகில் பல தீர்க்கதரிசிகள் உள்ளனர். அவர்களில் பாபா வங்காவும் ஒருவர். ஆனால் அவரது கணிப்புகள் மிகவும் பிரபலமானவை. ஏனென்றால் ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை பாபா வங்கா முன்னரே கணித்துள்ளார். இதுவரை அவருடைய பல கணிப்புகள் நிறைவேறி உலகை வியப்பில் ஆழ்த்தியுள்ளன. பல்கேரியாவைச் சேர்ந்த பாபா வங்கா தனது 12வது வயதில் பார்வையை இழந்தார். ஆனால் அதன் பிறகு அவருக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்பதை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் 2025இல் ஐரோப்பா கண்டத்தில் பேரழிவு நிகழும் சாத்தியத்தையும் அவர் பதிவு செய்துள்ளார். இந்நிலையில் ஜப்பானின் புதிய பாபா வங்கா என்று அழைக்கப்படும் ரியோ தாட்சுகி என்ற 70 வயது மாது 2025இல் பேரழிவு தரும் சுனாமி தாக்க உள்ளதாக கூறியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு வரைகலை நிபுணரான ரியோ தாட்சுகி தனது வினோதமான துல்லியமான முன் அறிவிப்புகளால் கவனம் பெற்று வருகிறார். இந்நிலையில் அவரை புதிய பாபா வங்கா என ஜப்பானிய மக்கள் அழைக்கிறார்களாம். தற்போது அவர் விடுத்திருக்கும் புதிய கணிப்புதான் ஜப்பானின் புதிய அச்சமாய் மிரட்டுகிறதாம். ஜூலை 2025இல் பேரழிவு தரும் சுனாமி பேரழிவு ஏற்படும் என்று அவர் கணித்திருப்பது ஜப்பானின் சுற்றுலாத்துறைக்கு பெரும் சவாலாகி இருக்கிறது. சுற்றுலா பயணிகள் இந்த எச்சரிக்கைக்கு எதிர்வினை ஆற்றுவதால் ஜப்பானுக்கான பயண முன்பதிவுகள் கடுமையாக குறைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. ஜப்பானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில் கடலுக்கு அடியில் விரிசல் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று அவர் கணித்துள்ளார். இந்த கணிப்பு 2011இல் ஏற்பட்டதை விட 3 மடங்கு பெரிய சுனாமிகளையும் குறிக்கிறது. இந்த புதிய வங்கா மார்ச் 2011 டோஹோகு பூகம்பம் மற்றும் சுனாமி, 1995 கோப் பூகம்பம் மற்றும் பாடகர் ஃப்ரெடி மெர்க்குரியின் மரணம் போன்ற நிகழ்வுகளை முன்னதாகவே கணித்திருந்தார் என்றும் அதிர்ச்சியை கிளப்புகிறது முந்தைய கணிப்புகள். இந்நிலையில் ஜூலை 2025இல் ஜப்பானில் ஆழி பேரலை அச்சமூட்டும் சுனாமி மிரட்டும் அளவிற்கு என்கிற இவரின் கணிப்பு தற்போது உலக அளவில் கவனம் பெற்று வருகிறது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.